வணக்கம். ஆரம்பிக்கலாமா? கோயம்புத்தூர் மாநகராட்சியில் முப்பத்தி நாலு புள்ளி புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கான முப்பத்தி ரெண்டு ஸ்டேஷன்ஸ் அடங்கிய மெட்ரோ ரயில் திட்டம், ரெண்டு வழித்தடங்களோட மெட்ரோ ரயில் திட்டங்கள் திட்டத்தை ஒன்று உருவாக்கி நாம் அதற்கான விரிவான திட்ட அறிக்கையை சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் வந்து மாநில அரசின் மூலமாக மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு அந்த அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. சமீபத்தில் ஒன்றிய அரசு வந்து சில கூடுதல் விவரங்கள் கேட்டதன் அடிப்படையில் அந்த விவரங்களும் தற்போது மாநில அரசு மூலமாக ஒன்றிய அரசுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த திட்டத்திற்கான ஒப்புதலை வந்து நாங்கள் வருகிற வருகிற காலங்களில் எதிர்பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்திற்கு ஒரு இந்த இந்த மாதிரி நம்ம மெட்ரோ ரயில் திட்டம் சராசரியாக இல்லை இந்த திட்டத்திற்கு முக்கியமான அம்சம் என்னன்னா, ஒன்று கோயம்புத்தூர் மற்றும் மதுரைக்கு ஒரு ஒருங்கிணைந்த திட்டமாக நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். மொத்தம் கோயம்புத்தூருக்கு வந்து பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடி செலவிலும், மதுரைக்கு பதினோராயிரத்தி முப்பத்தி முந்நூற்றி நாற்பது கோடி செலவிலும் திட்டம், ஒருங்கிணைந்த திட்டம். இந்த பொதுவாக இந்த எலிவேட்டட் காரிடாரில் செயல்படுத்தப்படும் திட்டம் வந்து சராசரியாக மூன்று ஆண்டுகள் செல் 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 இம்ப்ளிமெண்டேஷன் டைம் இருக்கும். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் முதல் ரெண்டு ஆண்டு வந்து நில ஆர்ஜிதம் இல்லை நில நிலம் அக்விசிஷன் பண்ணுறதுலையும், இந்த storm water drain, sewer line, power elect underground power lines இதெல்லாம் வந்து யூ போன்ற யூட்டிலிட்டிஸை ஷிஃப்ட் பண்ணுறதுலையே கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு ஆண்டு ஆகுது. அந்த பணிகளை வந்து முன்னால் முன்கூட்டியே நாம் வந்து திட்டமிட்டு அதுக்கு எப்படி வந்து யூட்டிலிட்டியை ஷிஃப்ட் பண்ணுறது, லேண்ட் அக்விசிஷன்ஸ் வந்து இப்போவே நம்ம வந்து அதுக்கு தேவையான நடவடிக்கைகள், ஆயத்த பணிகளும் ஆரம்பப்பட்ட பணிகளையும் மேற்கொள்வதற்காக இன்று நாங்கள் வந்து சென்னை மெட்ரோ ரயில் இங்கே சென்னைக்கு வந்து கோயம்புத்தூருக்கு வந்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர், எங்கள் மாநில மாநகராட்சி ஆணையர் அவர்கள் மற்றும் மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அனைவருடனும் நாங்கள் இன்று ஒரு ஆய்வுக்கூட்டம் வைத்திருந்தோம். இந்த மே இந்த பணிகளை இப்போ கூடிய சீக்கிரம் ஜனவரி பிப்ரவரியிலேயே வந்து ஒரு இந்த இதற்கு தேவையான ஆரம்ப கட்ட பணிகளை நாங்கள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக ஓவரால் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான பணிகளின் டைம் வந்து குறையும். ஒரு மூன்று அப்ரூவல் வந்ததுலேருந்து ஒரு மூன்று ஆண்டுகளிலே வந்து செயல்படுத்திடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த கூட்டம் இன்று நடைபெற்றது.
அவிநாசி ரோடு மேம்பாலம் வருது சார். அதுலேருந்து இப்போ நீங்கள் மெட்ரோ போடுறீங்க லெஃப்ட், எத்தனை மீட்டர் தேவைப்படும்? லேண்ட் எப்படி எடுப்பீங்க? நிறைய பில்டிங் இருக்கு சார், அது என்ன செய்வீங்க?
வந்து நீங்கள் வந்து லேண்ட் அக்விசிஷன் வந்து எடுக்கிறது வந்து வந்து பிளான் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கோம். இங்கே ஒன் பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, மெட்ரோ ரயில் திட்டம் வந்து ஒரு பத்தாண்டு இருபது ஆண்டுகளுக்காக டெவலப் பண்ணுற கட்டுமான பணி இல்லை. இது வந்து ஒரு கட்டமைப்பு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு தேவையான கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புக்கு லேண்ட் அக்விசிஷன் செய்ய வேண்டும்னா அது செஞ்சு தான் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து இதுக்கு தேவையான திட்ட அறிக்கையில் எந்த லேண்ட் கிட்டத்தட்ட பத்து ஹெக்டேர் லேண்டு, பத்து ஹெக்டேர் லேண்டு வந்து நிலம் வந்து ஆர்ஜிதம் டிப்போவை தவிர டிப்போவை தவிர டிப்போ வந்து இன்னொரு பதினாறு ஹெக்டேர் தனியாக நிலத்தை வந்து ஆர்ஜிதம் செய்ய வேண்டும் என்று நம்ம டிபிஆரில் இருக்கிறது. ரெண்டு காரிடத்துக்கு பத்து ஹெக்டேர் காரிடாருக்காக, இன்னொரு பதினாறு பதினா பதினாறு பதினாறு ஹெக்டேர் வந்து டிப்போக்காக அது வந்து லேண்ட் அக்வயர் பண்ண வேண்டும். அது நிச்சயமாக நம்ம பண்ண வேண்டியதுன்னா பண்ண வேண்டியதாக இருக்கும். சென்னையில் கூட நாங்கள் வந்து லேண்ட் அக்வயர் பண்ணோம்னா பில்டிங்ஸ் இருந்தால் கூட அக்வயர் பண்ணால் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நூற்றி நூறு நூற்றி ஐம்பது வடங்க ப்ராஜெக்டுக்காக வந்து லேண்டுக்காக லேண்டுக்கு வந்து கேனாட் பி கன்ஸ்ட்ரெயின்ட். அதில் எங்கே
திட்ட செலவு அதிகம் இருக்கும். திட்ட செலவு.
டிக்கெட் செலவு அதிகம்.
திட்ட செலவுன்னு பார்க்க போனீங்கன்னா வந்து எது செல் லேண்டை வந்து நெசசிட்டினா அது செலவு பண்ணி தான் ஆகணும். திட்ட செலவு அதுதான் திட்ட செலவு அதிகரிக்குமான்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். இப்போ இந்த தூண் அமைகிற இடத்துல மட்டும்தான் நீங்க நிலம் கையகப்படுத்துறீங்களா, இல்லை எந்த எந்த ஸ்ட்ரக்சர் தேவைப்படுமா?
இல்லை, அதாவது காரிடார் எங்கே நம்ம கட்டுறோமோ, இது எலிவேட்டட் காரிடாருங்க. எலிவேட்டட் காரிடாரில் வந்து நீங்கள் தூண் வரும், மேலே வந்து அந்த அந்த இந்த இது வரும், வயடக்ட் வரும். இந்த வயடக்ட் கீழே தேவையான நிலங்களை வந்து நம்ம அக்வயர் பண்ணுவோம். அந்த லேண்ட் அக்விசிஷனை வந்து தேவையான லேண்ட் அக்விசிஷனை குறைப்பதற்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த டிசைனில் இந்த தூணை வந்து ரோடோட எட்ஜில் வச்சுருக்கோம். ஸோ அதில் பாதி கா பாதி வயடக்ட் வந்து ரோடுக்கு மேலே வந்துடும். அந்த மீதி வயடக்ட் மட்டும் தான் நாங்கள் அக்வயர் பண்ண முடியும். அப்படி தான் நாங்கள் வந்து லேண்ட் அக்விசிஷனை மினிமைஸ் பண்ணுறோம். ஏன்னா எங்களோட அப்ஜெக்டிவ் வந்து ஓவராலாக காஸ்ட்டை வந்து குறைக்கிறது மட்டும் இல்லை, சோஷியல் காஸ்ட்டும் குறைக்கிறது எங்களோட ஒரு அப்ஜெக்டிவ். அதாவது இந்த ப்ராஜெக்ட்னால பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் நாங்கள் குறைக்க வேண்டும். அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான நிவாரணம் வழங்க வேண்டும். அது ஒரு ப்ராஜெக்டோட அப்ஜெக்டிவ் தான். ஏன்னா அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராஜெக்ட் ஃபண்டிங் நாங்கள் வந்து இப்போ இப்போ நாங்கள் பன்னாட்டு நிதி நிறுவனங்களை அப்ரோச் பண்ணுவோம். நாங்கள் ஏடிபி, ஏஐபி, என்டிபி போல நிறுவனங்கள் தான் எங்களுக்கு சென்னையில் ஃபண்டிங் பண்ணுறாங்க. அது மாதிரி அவங்களுக்கு பண்ணும்போது இதெல்லாம் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதனால வந்து சோஷியல் காஸ்ட் நாங்கள் வந்து மினிமைஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ப்ரொபோசல் இனிஷியேட் பண்ணியிருக்கோம்.
எத்தனை இடங்கள்ல சார் இந்த தூண் வரும் ஒவ்வொரு வழித்தடத்துலையும்? அவிநாசி ரோட்ல எத்தனை வழித்தடம், சத்தியமங்கலம்?
இல்லை, ஒவ்வொரு வழி சராசரியாக ஒரு முப்பது மீட்டருக்கு ஒரு தூண், அதான் கணக்கு.
சார், இப்போ நீலாம்பூர் வரைக்குமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து ஆல்ரெடி மெட்ரோ பிளான்ஸ் வந்து ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கும்? ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஃபேஸ் ஒன்ல நம்ம வந்து போட்டுருக்கோம்.
நீலாம்பூர் புதுசாக
அதில் ஏதாவது டிஃபரன்சஸ் ஏதாவது பண்ணியிருக்காங்க?
இப்போ வந்து அவினாசி ரோட்ல வந்து மெட்ரோ ரயில் வந்து எந்த பாயிண்ட் வர்றது, திரும்புகிற பாயிண்ட்
அந்த
லீ மெரிடியன் தாண்டி வந்து அப்படியே ஏர்போர்ட் டைரக்ஷனில் திரும்புறது. அது என்ன பொசிஷன்? ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்கு வந்து திரும்புறது தான் பிளான். அதே சமயத்தில் வந்து நாங்கள் ஃபியூச்சர் ப்ரொவிஷன் வந்து அப்படியே நீலாம்பூர் ஃபர்தர் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீலாம்பூர் போய் அங்கேருந்து எல்என்டி பைபாஸ் பண்ணி அந்த ப்ரொவிஷன்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ அங்கே வந்து ஒரு எலிவேட்டட் ரோட் போடுறதுக்கு ஒரு ப்ரொபோசல் இருக்குது, அதை தான் சொல்கிறீங்க. அந்த ப்ரொபோசல் வந்து தேவை தான், முக்கியமான ப்ரொபோசல் தான் அது. எங்களோட மெட்ரோ ரயில் ஃபியூச்சரும் தேவை தான். அதனால நாங்கள் இன்டகிரேட்டடாக அதை டெவலப் பண்ணுறதுக்கு இப்போ வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ planning discussion with highways department, அதை வந்து இன்டகிரேட்டட்.
ஹைவேஸோடைய ஹைவேஸோடைய ஒரு இதை வந்து கொஞ்சம் ரீசெண்டாக தான் அவினாசி டூ தௌசண்ட் ஃபார்ட்டி எய்ம் பண்ணி தான் அவங்க வந்து இப்போ போட்டிருக்காங்க. இந்த டைம்ல மெட்ரோ வந்து ஒரு இந்த ரூட்டை தவிர வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா? ஏன்னா ஏற்கனவே ஒரு டூ தௌசண்ட் ஃபார்ட்டி வரைக்கும் நாங்கள் டிராஃபிக் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால எங்க சிட்டில இருந்து லாங் லாங்கஸ்ட் ஃப்ளைஓவர் வந்து தமிழ்நாடு.
சரி, நீங்கள் என்ன சொல்றீங்க? மெட்ரோ வேண்டாம்னு சொல்கிறீங்க?
இல்ல இல்ல அவிநாசி ரோடுக்கு பதிலாக வேற வழித்தடம் ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா?
வேண்டாம், பதிலா வேற ஏதாவது வேற ஏதாவது ரோடு
வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா?
சரி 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 சரி, ரொம்ப பரவாயில்ல.
வேண்டாம்னு நான் சொல்ல முடியாது.
இல்ல, வேற வழித்தடம் ஏதாவது ப்ரிப்பேர் ரெடியா வச்சிருக்கீங்களா?
சரி,
நாலு காரிடர் நீங்க பிளான் பண்ணிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் அவினாசி பதிலா வேற ஏதாவது காரிடர்ஸ் அந்த மாதிரி நீங்க ஏதாவது
ஏன்னா
இல்லை இல்லை இப்போ வந்து
பிளான்?
இல்ல, ஏன்னா இப்ப ஏற்கனவே நீங்க வந்து உப்பிபாளையத்துல இருந்து ஆரம்பிச்சு நீலாம்பூர் வரைக்கும் கொண்டு வந்தீங்க. உங்களுடைய ஸ்கீமும் அதே அண்ணா சிலையில இருந்து மறுபடியும் நீலாம்பூர் வரைக்கும் இருக்கு. எதுக்கு ஒரே ரோட்ல ரெண்டு அக்சஸ்? அது வேற ஒரு
இது வந்து நாங்கள் வந்து இல்லை எலிவேட்டட் ரோடே கன்சிடர் பண்ணி தான் இந்த ப்ரொபோசல் ப்ராஜெக்டே ஸ்டடி பண்ணியிருக்குது ஆல்ரெடி. இந்த டிபிஆரில் காமன் மொபிலிட்டி பிளான்லேயும் அது டிஸ்கஷனில் இருக்குது, அது ஏற்கனவே இருக்குது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் பிளான் பண்ணியிருக்குது ஓவரால் இன்னும் டிராஃபிக் அசஸ்மெண்ட்டை. அப்புறம் அப்பார்ட் ஃப்ரம் அவினாசி ரோடு வந்து நம்ம வந்து இந்த சாஃபி ரோட்டில் நம்ம எடுத்திருக்கோம். இதை தவிர வந்து ஃப்யூச்சரில் வந்து காமன் மொபிலிட்டி பிளானில் இன்னும் ஒரு மூணு ரயில் தடங்கள் வந்து ப்ரொபோசல் ஏற்கனவே இருக்குது, உங்களுக்கு தெரியும். நான் மேட்டுப்பாளையம் ரோடு, அதுக்கப்புறம் திருச்சி ரோடு, அதுக்கப்புறம் இன்னொன்று இருந்து இல்லையா, இந்த ஃபர்தர் எக்ஸ்டென்ஷன், அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் ஃப்ரம் this roads, இதெல்லாம் இருக்குது ஏற்கனவே.
இந்த ரோட்லலாம் ஃபர்தர் எக்ஸ்டெண்ட்.
அது வந்து டியூ கோர்ஸ் அடுத்த கட்ட ஃபர்தர் வரும், டியூ கோர்ஸ் வரும்.
திருப்பூர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரெப்ரஸன்டேஷன் சார், அவங்களுக்கு ஒரு
ஆமாம்,
அது பரிசீலனையில் இருக்கா சார்?
வந்திருக்குது. இது அகைன் as I said, நாங்கள் எங்கள் மெட்ரோவில் வந்து நாங்கள் வந்து எந்த டைரக்ஷனில் எந்த ரூட் எடுக்கணும் வந்து எடுக்கிறது நாங்கள் முடிவு எடுக்கிறது இல்லை. அது வந்து காமன் மொபிலிட்டி பிளானில் என்ன, அதில் தான் வந்து ஃபுல்லாக சிட்டி லெவல் டெவலப்மெண்ட் பிளான் என்ன, அந்த இதுக்கு வந்து எந்த வழித்தடங்களில் வந்து நமக்கு வந்து மெட்ரோ ரயில் ஓட்டணும், எங்கே வந்து பஸ் ரூட்ஸ் பண்ணணும், எந்த ரோட்டில் வந்து சைக்கிள் ட்ராக்ஸ் போடணும், இதெல்லாம் கம்ம காமன் மொபிலிட்டி பிளானில் வந்து பண்ணுறது. அந்த டிசைன் வந்து சிட்டி லெவலில் தான் டிசைன் பண்ணுறாங்க. மெட்ரோ இன்ஃபேக்ட் இவங்க நீங்கள் கார்பரேஷன் கார்பரேஷனும் பிளானிங் அத்தாரிட்டி தான் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணுறதோட நாங்கள் வந்து எந்த ரூட்டில் எடுக்கிறது நாங்களாக முடிவு எடுக்கிறது இல்லை. பொதுவாக
இப்போ
சார், லேண்ட் அக்விசிஷன் வந்து எவ்வளோ காம்பன்சேஷன் வந்து நம்ம தரப்போறோம் சார்? பிரேக்கப்
லேண்ட் அக்விசிஷனுக்கு சரி, நீங்கள் லேண்ட் அக்விசிஷன் உங்களுக்கு தெரியும், எல்ஏஆர்ஆர் படி ஒரு லேண்ட் அக்விசிஷன் இருக்குது, எல்ஏஆர்ஆர் ஆக்ட் படி லேண்ட் அக்விசிஷன் இருக்கும்.
அந்த டோட்டல் வந்து
பட் எங்களோடது பொதுவாக நாங்கள் மெட்ரோ ரயிலில் வந்து எங்கள் நெகோசியேட்டட் செட்டில்மெண்ட் தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது. நெகோசியேட்டட் செட்டில்மெண்ட் வந்து அந்தந்த ஏரியாவை பொறுத்து தான் இருக்குது. அது டியூ கோர்ஸ் லேண்ட் அக்விசிஷன் வந்து நோட்டிஃபை பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் முடிவெடுப்போம் என்ன what will be the
fund allocation எவ்வளோ நாள்ல எக்ஸ்பெக்ட் பண்றோம்? ஏன்னா ரொம்ப நாளா இது ஒரு பெண்டிங்காகவே இருக்குது. இந்த டென் தௌசண்ட் க்ரோஸ் அப்படிங்கிறது அனௌன்ஸ்மெண்ட்டாகவே இருக்கு. When we can expect something ஒரு
Central government central கவர்மெண்டோட அக்டோபர் வரைக்கும்
they are hoping that should come soon.
Central government வந்துட்டு இப்போ தமிழக அரசு அனுப்பிய அந்த திட்ட அறிக்கை வந்து நாங்கள் திருப்பி அனு அனுப்பிச்சிருந்தோம். பட் அக்டோபர் வரைக்கும் எனக்கு எங்களுக்கு அவங்க ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு.
இது எல்லாம் அனுப்பிச்சாச்சு. இப்போ அதுக்கப்புறம் இருக்குது, எல்லாம் அனுப்பிச்சாச்சு. இப்போ இன்ஃபேக்ட் ஒன்றிய அரசு வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், சமய சமீபத்தில் வந்து சென்னை மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இப்போ வந்து ஸ்டேட் சென்ட்ரல் செக்டர் ப்ராஜெக்டாக மாற்றிருக்காங்க. அதனால எங்களுக்கு வந்து எங்களுக்கு எங்களோட ஒரு புத்துயிர் வந்த மாதிரி இருக்குது எங்களுக்கும் ஸ்கீமு. ஏன்னா வந்து மாநில அரசு வந்து அந்த அளவுக்கு லோடு, அந்த ஃபைனான்ஷியல் லோடு எடுக்கிறது கஷ்டம்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதை வந்து நிறைய ரெப்ரசன்டேட் பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் அதெல்லாம் ஏற்றி இப்போ ஒன்றிய அரசு இப்போ உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதே அதே ஸ்கீமில் தான் வந்து சென்ட்ரல் செக்டரில் தான் நாங்கள் இதில் கேட்டிருக்கோம், நம்ம இந்த இந்த ப்ராஜெக்டை கேட்டிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் அது வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
சார், எதிர்காலத்தில் இந்த பொள்ளாச்சி ரோடு, பாலக்காடு ரோடு, ஏன்னா இப்போ கேரளாவிலேருந்து உள்ள நுழையிறவங்க, பொள்ளாச்சி சைட்லேருந்து கோயம்புத்தூர்ல என்ட்ராகிறவங்க, கோயம்புத்தூர்ல அதிகமான மக்கள், அந்த இரு வழித்தடங்களில் கனெக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை இந்த பக்கம் ஒரு கனெக்ட் பண்ணுறது வந்து ஈசா கார்மியா நகர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோ அந்த சைடெல்லாம் வந்து மக்களுடைய போக்குவரத்து அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கான பிளான் இருக்குங்க.
அதான் அதான் சென் அது காமன் மொபிலிட்டி பிளான் அப்டேட் வரும்போது அது வரும், அதில் வரும்.
கோவை மதுரை ரெண்டையும் வந்து ஒருங்கிணைச்சு தான் பண்றதுன்னு சொல்லியிருந்தீங்க முன்னாடி. அப்படிங்கும்போது இங்க வந்து இந்த அவிநாசி சாலையை ஒட்டி அந்த மெட்ரோ எங்க சார்? மதுரையில் எப்படி சார்? அங்க
மதுரையில் அங்கே ஒரு ஒரே ஒரு வழித்தடம் அது. அது வந்து நம்ம திருமங்கலத்துலேருந்து ஒத்தக்கடை வரை, ஒத்தக்கடை ஒரே ஒரு ஒரு வழி
எத்தனை கிலோமீட்டர் சார்? எவ்வளோ?
அது மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குங்க, ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
முப்பத்தி ரெண்டு.
இப்போ அவிநாசி ரோடு மேம்பாலத்தில் கீழே டிரைனேஜ் ஒர்க் பண்ண வேண்டியது. இப்போ நீங்கள் மெட்ரோ வர்றதுனால இந்த ஒர்க் நடக்குமா? அது செலவை அப்படி நிப்பாட்டிடுங்க.
அந்த
இதை நாங்கள் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த மீட்டிங்கில் இன்றைக்கி தான் பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. அது வந்து நாங்கள் லேண்ட் அக்விசிஷன் பிளான் பண்ணிவிட்டு அது வந்து எங்கள் லேண்ட் அக்விசிஷனில் நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு பில்லர் தூணை தவிர நாங்கள் வந்து மேலே இருக்கிற வயடக்ட்டுக்கு தேவையான இது பண்ணுவோம். ஸோ அங்கே நமக்கு ஓப்பன் ஸ்பேஸ் கிடைக்கும். அங்கே கொஞ்சம் டைவர்ட் பண்ணி அங்கேருந்து கொண்டு போகலான்னு நாங்கள் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஃபைண்ட் அவுட்
இப்போ உக்கடத்தில் நீங்கள் ஜங்ஷன் வச்சிருக்கீங்க, ஜங்ஷன் மூலமாக. ஆனால் உக்கடத்தில் கார்பரேஷன்ல வந்து பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதா பிளான் வச்சுருக்காங்க. அப்போ அங்கே அந்த பிரச்சனை என்ன மாதிரி உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
எங்களோட எங்களோட
இப்போ உங்களுக்கு அங்கே ஜங்ஷனுக்கு இடம் தேவை இருக்காது.
இல்லை இல்லை நாங்கள் வந்து bus stand, railway station, airport இதெல்லாம் வந்து மேஜர் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், ரைட்டா? மெட்ரோ ரயில இன்னொரு மெட்ரோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம். நாங்கள் வந்து எங்கெல்லாம் வந்து இந்த three public transport system meet பண்ணுறோமோ அது வந்து ஒரு இன்டெகிரேட்டடாக டெவலப் பண்ணணும்னு விரும்புகிறோம். அதுதான் இப்போ வந்து நேஷ்னல் லெவல்லையும் அதுதான் வந்து பாலிசி. இப்போ integrated development of all interchanges. இப்போ வந்து ஏர்போர்ட்டை பொறுத்தவரையும் இல்லை ரயில்வேஸ் பொறுத்தவரை இது பஸ் ஸ்டாண்டை பொறுத்தவரை வந்து தனித்தனி ஸ்டேஷன்ஸும் தனித்தனி யூனிட்ஸாக இருக்கக்கூடாது, ஒன்றா தான் இருக்கணும். இப்போ இப்போ ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் தனியாகவும் மெட்ரோ ரயில் தனியாகவும் தனி ஸ்டேஷன் தனியாக இருக்கக்கூடாது. ஒரே ஸ்டேஷனாக இருக்கணும், அது ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கணும், அங்கே நம்ம மெட்ரோ ஸ்டேஷனும் இருக்கணும் இல்லை. அது அப்புறம் ஏர்போர்ட்லேயும் அது மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து சரியான டிசைன், எஃபெக்டிவ் டிசைன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட் லைன் எங்களுக்கு தனியாக ஸ்டேஷன் இருக்குது, ஏர்போர்ட் தனியாக இருக்குது. ஒருத்தர் வந்து சென்னை ஏர்போர்ட் ஸ்டேஷன்லேருந்து அங்கே போனோம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வாக் நடக்கணும். அதே ஏர்போர்ட்டை வந்து நேர ஸ்டேஷனை நேராக உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே கொண்டு போயிருந்தோம்னா அஞ்சு நிமிஷத்தில் இறங்கி போயிருக்கலாம். ரைட்டா? நாங்கள் அதுதான் நாங்கள் இங்கே எதிர்பார்க்குறோம். கோயம்புத்தூர் வந்து இப்போ புதுசாக நம்ம டிசைன் பண்ணுறோம். ஏர்போர்ட்டை பொறுத்தவரையும் ரயில்வேஸ் பொறுத்தவரையும் இதையும் பஸ் ஸ்டாண்டும் அது மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். பஸ் ஸ்டாண்ட் தனி, மெட்ரோ ஸ்டேஷன் தனியாக நாங்கள் ட்ரீட் பண்ண விரும்பலை. இந்த டிபிஆரில் வந்து போடும்போது தனியாக தான் பிளான் பண்ணி அந்த டைமில் நமக்கு அது இல்லை. பட் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி நாங்கள் வச்சுருக்கோம் ப்ராஜெக்டில். எக்ஸிக்யூஷன் டைமில் வந்து அதை இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வச்சுருக்கோம். ஸோ அதனால் இப்போ இன்றைக்கு அந்த டிஸ்கஷனில் வந்து இந்த மூணு ஏஜென்சிட்டையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது மூணும் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் இன்டெகிரேஷன் பண்ண விரும்புகிறோம், அவங்களும் அதை விரும்புகிறாங்க. ஸோ அது வந்து பிளான் வந்து இந்த பிளான் வந்து நாங்கள் டிபிஆரில் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். அதை இன்டெகிரேட் பண்ணி நாங்கள்
அப்புறம் சக்தி ரோட்ல இப்போ வந்து நாலு வழிச்சாலை ஸ்கீம் நேஷனல் ஹைவேஸ் பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ சரவணம்பட்டியில் ஒரு ஃப்ளைஓவருக்கு உங்கள்கிட்ட என்ஓசி கேட்டு வெயிட்டிங் இருக்கு. இப்போ நீங்கள் அதே சத்தி ரோட்டில் தான் நம்ம ரோட்டுக்கு ரோட்டுக்கு மையத்தில் மெட்ரோவை கொண்டு போகிறதுக்கு ஏற்கனவே பிளான் பண்ணி சார் சொல்லியிருந்தீங்க. அப்போ எப்படி இட கீழே வந்து யூஜிடி லைன் போயிட்டு இருக்கும், இது போயிட்டு இருக்கும், எல்லாத்தையும் மாற்ற வேண்டியது.
பரவாயில்ல, பரவாயில்ல, குட். நீங்கள் வந்து எங்களுக்கு மெட்ரோ ஒர்க்காக இருந்தாலும் ஹைவேஸோட ஃப்ளைஓவர் ஒர்க்காக என்ன டிஃபிகல்ட்டிஸ் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஆ சரி, இப்போ வந்து அதுலேயும் நாங்கள் இன்டெகிரேஷன் அந்த அங்கே இருக்கிற சரவணப்பட்டியிலே கூட இன்டெகிரேட் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் அங்கேயும் பார்த்துட்ருக்கோம். அது வந்து இன்னும் கொஞ்சம் பிளானிங் பண்ண வேண்டியது இருக்குது அதில். ஏன்னா ஆஸ் ஆஃப் now எங்களோட சஜஷன் என்னென்னா இன்டெகிரேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடலாம், அவங்க கட்டி ப்ரொசீட் பண்ணலாம். நம்ம நாம அது அஸ் ரெண்டு இம்பார்ட்டன்ட், அவங்க பணிகளும் முக்கியம், மெட்ரோ ரயிலும் பணியும். One should not rule out the other. இது கட்டுறதுனால அது தடைப்படக்கூடாது, அது கட்டுறதுனால இது தடைப்படக்கூடாது. One should not rule out the other. அதனால நாங்கள் வந்து இன்டெகிரேட்டட் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து ப்ரொபோசல் வச்சுருக்கோம். அதில் வந்து கீழே கீழே நம்ம பேஸ்மெண்ட் ஃபவுண்டேஷன் மட்டும் ரயில்வே ஸ்டாண்டர்ட்ஸ் கட்டிட்டு, அதுக்கு மேலே வந்து அவங்கள கட்ட வச்சுட்டு நாங்கள் ஃப்யூச்சரில் வந்து நமது ஃப்யூச்சர் வர்றதுனால நம்ம பின்னாடி கட்டிக்கலாம், ஏன்னா இது அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் அப்ரூவல் இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து டிஸ்கஷன் இருக்கிறது. சைடில் கொண்டு போகிறதா, ஏன்னா சைடில் நாங்கள் ட்ரெயின் ட்ரெயின் கொண்டு போ லைன் கொண்டு போனோம்னா ஃப்யூச்சரில் ரோடை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. இப்போ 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 ரெண்டு லைன் இருக்குன்னு நினைக்கிறேன், டூ ப்ளஸ் டூ இருக்குது. அப்புறம் நாளைக்கு த்ரீ ப்ளஸ் த்ரீ பண்ணவே முடியாது, அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாதுனால தான் நம்ம தூண் சென்ட்ரல்லே சென்ட்ரலில் தூண் போட்டோம்னா சைடில் ஃபியூச்சரில் வெயிட் பண்ணோம்னா வைடன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால it is better to go on a central median, metro rail central மீடியனில் போகிறது ஆல்வேஸ் பெட்டர். இப்போ அவினாசி ரோட்டில் கூட நம்ம சைடில் கொண்டு போனால் ஃபியூச்சரில் அங்கே further expansion close four close ஆயிரும். ஒரு சைடில் தான் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது, ரெண்டாவது சைடில் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது, ஒரு சைடில் எக்ஸ்பேண்ட் பண்ண பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் that's why நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அதை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறோம். வெரி சூன் I think இந்த டிசிஷன்
அப்போ எஸ்டிமேட் காஸ்ட் எல்லாம் கூடுங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்ல,
சார், இப்ப ரெண்டு காரிடார்ல தேர்ட்டி டூ ஸ்டேஷன் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
இதுக்காக அந்த ஸ்டேஷன் செட்டப் பண்றது எக்ஸ்ட்ரா ஏதாவது லேண்ட் அக்வயர் பண்ணுவாங்க சார்?
ஆமாம், ஸ்டேஷன்ஸ்க்கு சில பாயிண்ட்ஸில் தேவைப்படும். மெயினாக எங்களுக்கு வந்து ஏன்னா ரோடு மேலே தான் நம்ம கட்டுறோம் ஸ்டேஷன்ஸ், அதில் ப்ராப்ளம் வராது. இந்த லேண்டிங் வரும் இல்லையா, நம்ம எங்கள் இந்த லேண்டிங் பாயிண்ட்ஸ்க்கு நம்ம வந்து அக்வயர் பண்ண வேண்டியது வரும்.
அப்போ அது அந்த பத்து ஹெக்டேர்லேயே கணக்கு.
அது அது அதுக்குள்ளே வரும், அதில் அது அதெல்லாம் சேர்த்து தான்.
அந்த இடம் வந்து குறைந்த அளவுல வந்து திட்டமிட்டணும் அப்படிங்கிறது பில்லரோட ஹைட் வந்து இருக்கிறத விட எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு சார், இல்லை ரெகுலராக யூஸ் பண்ண ஹைட் தான்? ரொம்ப ஹைட்டு
இல்லை இல்லை, பில்லரோட ஹைட் வந்து லேண்ட் அக்விசிஷன் சம்மந்தம் இல்லை. பில்லரோட ஹைட் வந்து பிரைமரிலி டிட்டர்மைன் பை என்ன அங்கே இருக்குது. இப்போ ஃப்ளைஓவர் இருந்ததுன்னா ரெண்டாவது லெவலுக்கு நாங்கள் போயிடுவோம், ஃப்ளைஓவர் இல்லைன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் லெவல்லே நாங்கள் போயிடுவோம். அது நம்ம வந்து பொதுவாக லெவல்ஸ் இந்த லெவல் ஒன் லெவல் டூன்னு இருக்கும். இப்போ அது வந்து ஒவ்வொரு லெவல் வந்து ஒவ்வொரு இதுக்கும் அலாட் பண்ணிடுவோம். இப்போ லெவல் ஒன் ஹைவேஸ்க்கு அலாட் பண்ணிட்டோம்னா அங்கே லெவல் டூவில் போக வேண்டியது வரும். அப்படி
கோயம்புத்தூர் லெவல் டூ
ஏன்னா அங்கே ஃப்ளைஓவர் இருக்கிறதுனால அவினாசி சைடில், இந்த சைடில் லெவல் ஒன் தான் சப்ஸ்டான்ஷியலி, எக்ஸப்ட் ஃப்ளைஓவர் எங்கெல்லாம் ஃப்ளைஓவர்ஸ் வருது அங்கே நாங்கள் லெவல் டூவில் போயிடுவோம்.
அந்த ஸ்டேஷன்ஸ் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாதிரி வர வாய்ப்பு இல்லை சார்?
எங்கே
ஸ்டேஷன் ஸ்டேஷன் இப்போ ஸ்டேஷன் வந்து அந்த பில்லருடைய உயரம் கேட்குறாங்க.
ஸ்டேஷன்ஸ் வந்து இப்போ ரோட்டுக்கு மேல எல்லாம்
அந்த உயரத்துக்கு நம்ம போகிறது எப்படி?
அது எஸ்கலேட்டர் எஸ்கலேட்டர் லிஃப்ட் சிஸ்டம் தான்.
ஆ.
உங்களுக்கு சிஸ்டம்லாம் pure only escalator lift system.
நான் லாஸ்ட் டைமே சொன்னீங்க, புறநகர் பகுதியில் வந்து ஸ்டேஷன்ஸ்க்கு இடம் எடுத்துக்கலாம், பிரச்சனை இருக்காது. ஆனால் சிட்டிக்குள்ள எடுக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். லேண்டிங் மட்டும் தான் எங்களுக்கு இடம் தேவைப்படும். இந்த ஹைட் வரும்போது
அதுக்கு லேண்டிங் மட்டும் தான் தேவைப்படும்.
ஒரு ஸ்டேஷன்ஸ் வந்து மேலே
ஸ்டேஷன் மேலே இருக்கும். அது நாங்கள் டிசைனில் பண்ணிக்கிறோம். நாங்கள் வில் அது வந்து ஃபைனல் டிசைன்ஸ் கொஞ்சம் மாற்ற மாற்ற சில இதில் சைட் கண்டிஷன் தக்கவாறு கொஞ்சம் மாற்றங்கள் வரும். அது நான் அந்த ஸ்டேஜில் நான் பண்ணேன்.
லெவல் இப்போ வந்து அவிநாசி ரோடு வந்து லெவல் டூ சொன்னீங்க, இப்போ வந்து சத்தி ரோடு வந்து லெவல் ஒன் சொன்னீங்க. இப்போ
இல்லை இல்லை பொதுவாக எல்லாமே இல்லை. எங்கெல்லாம் வந்து லோவர் ஃப்ளைஓவர் வருதோ அங்கே நாங்கள் லெவல் டூ போவோம். மற்றபடி லெவல்
அப்படி லைக் அந்த மாதிரி ஹைட் டிஃபரன்ஸ் ரெண்டு இதுக்கும், ஏன்னா because எல்லாமே இன்டகிரேட்டா.
நீங்கள் சென்னையை வந்து பாருங்களேன் ஒரு தடவை, அங்கே எப்படி பண்ணுறோன்னு.
ஓகே.
ஸ்டேஷன் ஸ்டேஷன் அமைக்கிற இடத்துல எல்லாமே லிஃப்ட் எஸ்கலேட்டர் வசதியோட
லிஃப்ட், எஸ்கலேட்டர், அப்புறம் இது parking space, minimal parking spaces sir, not my இது we have parking space also whatever is minimum required சிட்டியில்.
பார்க்கிங் அரசு மருத்துவமனைக்கே பார்க்கிங் இல்லை சிட்டிக்குள்ள.
தனி இல்லைங்க.
இப்போ மெட்ரோ வந்து நியர்பை நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது அந்த பார்க்கிங்லாம் பெரிய கேள்விக்குறியாது.
பார்க்கிங் ஒரு ஆர்கனைஸ் பண்ணுவார் மெட்ரோ கார்பரேஷன்.
சார், இப்போ மெட்ரோல இது என்ன வகை மெட்ரோ சார்? இப்போ எத்தனை பெட்டி இணைக்கப்பட்டிருக்கும்? இது என்ன வகை மெட்ரோ லைட்டுங்களா? இது என்ன வகை?
இல்லை, இது வந்து ரெகுலர் மெட்ரோ தான்.
ஆ, எத்தனை பெட்டிகள்?
இதுல வந்து three coach metro, three coaches தான்.
Three coaches, மூணு.
ஸ்டேஷன் சைஸ் சின்னதாக இருக்கும்.
ஆ.
மூணு கோச்சு வந்து ரெகுலர் மெட்ரோ தான். இப்போ சென்னையில் ஓடுறது அதே மாதிரி மெட்ரோ தான்.
மெட்ரோ லைட்னு சொல்றாங்க.
இல்லை, metro light light regular metro. இப்போ ப்ரொபோஸ் பண்ணது வந்து regular metro with three coach arrangement. அதான் வித்தியாசம்.
மெட்ரோ லைட்டு
இப்போ சென்னையில் நாங்கள் ஓட்டுறது வந்து நாலு நாலு கோச்சுக்கு ஓட்டிட்டு இருக்கோம். ஆறு கோச்சுக்கு ப்ரொவிஷன் இருக்கு. இப்போ புதுசாக வர ட்ரெயின்ஸ்லாம் வந்து ஆறு கோச்சில் போடுறோம். இது வந்து இங்கே சென்னை கோயம்புத்தூர்ல மூணு கோச்சே போதும். அது நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் போதும். அதனால நாங்கள் வந்து த்ரீ கோச் அங்கே
எவ்வளவு பேர் பயணிக்கலாம் சார்? ஆ, பயணிக்கிற மூணு கோச்சுனா எவ்வளவு பேர் பயணிக்கலாம்?
த்ரீ கோச்சஸ்ல வந்து ஒரு நாலு வந்து about
Seven fifty to nine hundred.
இல்லை இல்லை அது நைன் ஹண்ட்ரட் பர் ஒரு ஒரு கோச்சில் சொல்றீங்க, ஒரு ட்ரெயினில் சொல்றீங்களா?
ஆ, மூணு மூணு கோச்லயே
ஒரு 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 ட்ரெயின் ஒரு கோச்சில் சராசரியாக சராசரியாக அபவுட் செவன் ஹண்ட்ரட் பீப்புள் ஒரு ஒரு ட்ரெயினில் செவன் செவன் ஹண்ட்ரட் போகலாம் இப்போ.
ஒரு கோச்சுக்கு டூ ஃபிஃப்டி.
அதான் அதான் செவன் ஹண்ட்ரட் மூணு கோச்சா செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஆ செவனா நின்று தான். See, metro rail is not intended for sitting and travel. ஒரு ட்ரெயின் ஏற ஏறுனா ஒரு பத்து நிமிஷத்தில் உட்காரதுக்கு சீட் கிடைக்கணும். ஏறின உடனே உட்காரதுக்கு சீட் கிடைக்கணும்னு is not metro rail sir. இது ஆ, பத்து பதினஞ்சு நிமிஷம் எதுங்க?
எங்க ஐடென்டிஃபை பண்ணி
நீலாம்பூர் ஏரியா.
இப்போ கோவையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக போக்குவரத்து பயங்கரமான பாதிப்பு. இதுலேயும் வந்து அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு போகிறவங்களுக்கு போக்குவரத்து தேவை.
ஆமாம், அது வந்து அவினாசி ரோடில் பொறுத்தவரை ஃப்ளைஓவர் முன்னாடி வந்துறதுனால அங்கே கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும். சாத்தி ரோடில் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அது வந்து நீங்கள் சென்னையில் ஆர்காட் ரோடு பார்த்துருக்கீங்களா?
ஆ அது மாதிரி தான் ஒரு இதுவும் இருக்கும். டெஃபினெட்லி will find ways. நாங்கள் அதுவும் பிளானிங்கில் நாங்கள் அது இன்கார்டு அதுவும் அது that's another topic. நாங்கள் வந்து இப்போ வந்து ஸ்டடி பண்ணுறோம், எப்படி வந்து அதை அந்த டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்டை இப்போ அந்த பிளான்
ரெண்டு ஸ்கீமும் ஒரே நேரத்தில் செயல்பாட்டுக்கு வருமா, ஒன்றன் பின் ஒன்று?
எந்த இதுக்கு?
Sakthi road
Metro Sakthi road plus Avinashi road ஒரே நேரத்தில் செயல்பாட்டுக்கு வர ஆரம்பிக்குமா, இல்லை அவிநாசி
சைமல்டேனியஸாக ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா இல்லை?
எல்லாம் லேண்ட் அக்விசிஷனும் யூட்டிலிட்டியை பொறுத்து இருக்கு. எங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு முடி இது பண்ணி அது, ஏன்னா அல்டிமேட்லி இன்னைக்கு இது லீனியர் ப்ராஜெக்ட், லைன் மாதிரி ஒரு லைன் அப்படியே போகிறது. அதில் ஒரு பாயிண்ட்ல கூட நாங்கள் எங்கேயாவது த- தடங்கள் ஏற்பட்டால் அந்த ட்ரெயின் ஓட முடியாது. ஆ ஸோ அது வந்து லேண்ட் அக்வி அதனால தான் லேண்ட் அக்விசிஷன் யூட்டிலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது எந்த ப்ராக்ரஸ்ல எப்படி இருக்குது, அதை இப்போ ஸ்டடி பண்ணிட்டு வரோம். அது தவிர பட் ஜென்ரலாக வந்து பிட்வீன் these two வந்து அஹ், இது சாத்தி வந்து இந்த அவினாசி வந்து கொஞ்சம் ஈஸியர் டு கன்ஸ்ட்ரக்ட். ஸோ அதனால ஆ, ஏன்னா ரெண்டாவது டிப்போவும் அந்த சைடில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் டிப்போலேருந்து தான் ட்ரெயினை மூவ் பண்ணோம். ஸோ எனக்கு எப்படி நாங்கள் டிப்போ டிப்போலேருந்து அவினாசி ரோட்லேருந்து அங்கேருந்து தான் வந்தாகணும். அதுதான் ஃபர்ஸ்ட் நாங்கள் கட்டி ஆகணும்.
கோவையோட மதுரை வந்து சீக்கிரம் முடியும் நீங்க சொல்றது.
மதுரையோட கோவை முக்கியம்.
மதுரையில் அடுத்த Madurai ஒரே
Madurai under ground, Madurai under ground stretch இருக்கு கோயில் பக்கத்தில்.
இங்க ஃபுல்லா மேல இருக்கிறதுனால கோவை தான்.
ஆ அதனால இது ஃபர்ஸ்ட், கோவை தான் ஃபர்ஸ்ட்.
பிப்ரவரி ஸ்டார்டிங் இந்த இதுக்கான பூர்வாங்க பணிகள் வந்து பிப்ரவரி
எதுங்க? இல்லை, நாங்கள் வந்து ஆயத்த பணிகள், ஆரம்ப கட்ட பணிகள் வந்து நான் சொன்ன மாதிரி நில ஆர்ஜித்த பணிகளும் இதுக்கு தேவையான ப்ரிலிமினரி ஒர்க் இப்போ ஆரம்பிக்கிறோம்.
பிப்ரவரி
இப்போ நம்ம இப்போ உடனே அதுக்கு தான் வந்திருக்குது, அது தொடக்கிறது தான் வந்திருக்கோம். அது வந்து ஒரு லேண்ட் அக்விசிஷனுக்கு என்ன உங்களுக்கு தெரியும், லேண்ட் அக்விசிஷனுக்கு three two notice notification notice notification issue பண்ணோம். அது பொதுவாக நாங்கள் வந்து மார்ச்சுக்குள்ளே பண்ணலான்னு ஒரு தயார் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு வரோம். ஆனால் வந்து அப்ரூவல்ஸ்லாம் வரணும், அதெல்லாம் இருக்குது, மற்ற இதெல்லாம் இருக்குது. நாங்கள் ஆயத்த பணிகள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரி,
சார், இந்த ப்ராஜெக்ட்ல ஸ்டாண்டர்டாக என்ன லேண்ட் அக்விசிஷன் வந்து என்ன ப்ரொபோர்ஷன் வந்து will be demarcated? Land acquisition out of the requirement of ten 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 thousand public, what will be the percentage will be that is allocated for land?
it varies in cities. Major cities வந்து cost of land is higher. அங்கே இப்போ மும்பையில் பார்த்தீங்கன்னா it will be high. அதே இது வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா அதோட கம்மியாக இருக்கும். கோயம்புத்தூர் போனால் அதோட கம்மியாக இருக்கும். There is no such norm. இப்போ மும்பையில் வந்து heart of the city, naturally even small land is very high cost. There is no specific norm like that. It varies from type of city.
Sir, இப்போ finance minister Thangam Thennarasu வந்து
I think you should close. Anything? Huh?
Pre budget மீட்டிங்ல வந்து இதுக்கு நான் கேட்டிருந்தாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் இதுக்கு அப்ரூவல் வரல அப்படின்னு சொல்லி.
Huh? எந்த இதுக்கு?
Metro project Coimbatore and Madurai மெட்ரோக்கு வந்து ஃபினான்ஸ்
ஃபினான்ஸ் மினிஸ்டர்
ஆ ஆமாம், இப்போ எக்ஸாமினேஷனில் இருக்கு.
மினிஸ்டர் கேட்டிருந்தாரு தங்கம்.
ஒன்றரை எக்ஸாமினேஷனில் இருக்குது.
பட் இன்னும் அவங்க இப்போ நான் இன்னும் இப்போ அப்ரூவல் கொடுக்கல.
அதான் இல்லை, இப்போ சப்மிட் எல்லா டீட்டெயில்ஸ் இப்போ தான் போயிருக்கு. ஒரு ரெண்டு மாதம் முன்னே தான் போயிருக்கு.
இந்த டிசைன் ஏதாவது நீங்கள் போட்ட திட்டம் டிசைன் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
மேப் இருந்தா டிஸ்பிளே பண்ணி நல்லா இருக்கும்.
காட்டுற மேப் இருந்தால் கொஞ்சம் காட்டுங்க.
அது பிஆர் மூலமாக உங்களுக்கு கொடுக்குறோம். சரியா? ஓகே, thanks, ரொம்ப நன்றி. Thank you.
நீங்க பாக்குற மாதிரி டிசைன் பண்ண காமிச்சா நீங்க பார்க்க.
பின்னாடியா? முன்னாடி அந்த ஸ்லைடு மட்டும் போடுங்க.
அது.